அனைத்துண்பர்களுக்கும் பத்திரி நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் இன்றைய தினம் இடியா திமுக ஆட்சியில் தொடர் பாலில் வன்கொடுமை நடந்து வருகின்றன தஞ்சாவூர் மாவட்டம் போதலூரில் இருசக்கர வாகனத்தில் ஒரு பெண் பெண்ணுக்கு லிப்ட் கொடுப்பது போல் அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் இதே தஞ்சாவூரில் உரத்து நாடு கல்லூரிக்கு சான்றிதழ் வாங்க சென்ற பெண்ணை ஆறு நபர் கொண்ட கும்பல் தாக்கப்பட்டு அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுகின்றனர் ஆக ஒரே மாவட்டத்தில் ஒரு சிறிய இடைவெளிக்கு இடையிலே இரண்டு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமல்லாமல் அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றபோது பல மணி நேரம் காக்க வைத்து அழைக்க வைத்து எஃப்ஐஆர் போடாமல் காலம் தாழ்த்தினார்கள் ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை இந்த விடியா திமுக ஆட்சியில் முறைப்படி சட்டநீதியாக காவல் நிலையத்திலே புகார் செல்ல புகார் கொடுக்க சென்றால் கூட அந்த புகாரை பதிவு செய்ய இன்றைய ஆட்சி காவல் நிலையத்திலே மறுக்கப்படுகிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நான் எப்பொழுது தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்தாலும் சரி பத்திரிகை நண்பர்களை சந்திக்கின்ற பொழுதும் இதை அவ்வப்போது நடைபெறுகின்ற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் இந்த அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினாலே இப்படிப்பட்ட பாய் வின்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக நிர்வாக திறனற்ற அரசாக இருக்கின்ற காரணத்தினாலே காவல்துறை செயல செயலிழந்து இருக்கின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமில்ல எனக்கு இன்றைய கிடைத்த தகவல் திருச்சியில ஒரு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருக்கிறாங்க அவருடைய மகன் மருத்துவராக இருக்கிறார் அந்த பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதாக சோதனை செய்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் எல்லாம் அந்த மருத்துவர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுகின்றனர் செய்தி வந்திருக்கிறது எந்த அளவுக்கு கொடுமையான விஷயம் பள்ளியிலே படிக்கின்ற சிறுமைகளுக்கும் விட்டு வைக்கவில்லை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது இதையெல்லாம் சான்று அதோடு பள்ளியிலே எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகையிலே ஊடகத்திலேயும் வலைதளங்களிலும் வந்த செய்திகள் ஒரு நபர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் எப்படி அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் அந்த நிர்வாகத்துடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்க அனுமதித்தார் என்று தெரியவில்லை அதிலே ஒரு மாற்றுத்திறனாளி அவரை ஏன் இப்படி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்கின்றார் என்று கேள்வி கேட்ட பொழுது அவரை மாற்றுத்திறனாளி என்று பார்க்காமல் அவரை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதுவும் அந்த நபர் குறிப்பிட்டது ஒரு மனவேதனையான வேதனையான சொற்கள் அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி அவர் ஆண்டவனால் நீங்கள் இப்படி படைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளியாக படைக்கப்பட்டுகின்ற ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்திக்கின்றார் மாற்றுத்திறனாளிகளை மனித நேயத்தோடு பார்க்க வேண்டும் மனசாட்சியோடு பார்க்க வேண்டும் இந்த மணிலே அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அரசு செய்து கொடுத்துக் கொண்டிருந்தாலும் இப்படிப்பட்ட நபர்களால் அவர்களுடைய மனம் காயப்படுகின்ற அளவிற்கு பேசுவது கட்டணத்துக்குரிய என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து விரும்புகின்றேன் இந்த நபர் அண்மையில் அமைச்சரோட புகைப்படம் இருக்கிறார் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தவர் அதோடு அமைச்சரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் இப்படிப்பட்டவர் அரசனுடைய செல்வாக்கின் காரணமாக பள்ளியிலே இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்பது கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறீங்களேன் அதேபோல நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி அம்பேத்கர் நகரில் உள்ள அரசு துவக்கப்பள்ளியில் அந்த சுவற்றிலும் இந்த சமையல் அறையினுடைய பூட்டில் சமூக விரோதிகள் மனித மலத்தை பூசியிருக்கின்றனர் எவ்வளவு கொடுமையான விஷயம் இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றது ஏற்கனவே வேங்கவேல் சம்பவம் இன்னும் அதற்கு தீர்வு காண முடியவில்லை இந்த அரசாங்கத்தால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது கண்டிக்கத்தக்கது அதோடு மதுரை ஆமின் நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாக இருக்கின்ற ஊழியர் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார் உண்மையான அரசாங்கமாக இருந்திருந்தால் அந்த வீடியோவில் கூறிய வெளியிடப்பட்ட செய்தியை அந்த முறைகேடுகளை ஆராய்ந்து அதில் யார் தவறு என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அடையாளம் அந்த நிர்வாகம் சிறப்பாக இருக்கும் அந்த நிர்வாகத்தில் ஏற்படுகின்ற குறைகளை வீடியோ மூலமாக வெளியிட்டது அந்த ஊழியர் அவரை தற்காலிக வேலை நீக்கம் இப்படி எல்லா துறைகளிலுமே முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதெல்லாம் ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதோடு ஒட்டப்பிராரம் பகுதி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிராரம் பகுதியிலிருந்து இரண்டு படகில இன்றைக்கு மீன்பிடிக்கச் சென்ற அந்த மீனவர்கள் சுமார் இருபத்தி ரெண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் அதில் பனிரெண்டு பேர்களுக்கு தலா நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்றார்கள் இந்த அபராதத்தை கட்டத்தரவில் ஆறு மாதம் சிறை தண்டனை என்று அறிவித்திருக்கின்றார்கள் இங்கு இருக்கின்ற மீனவர்கள் அவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை மத்திய மாநில அரசு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை அதோடு எஞ்சிய பத்து மீனவர்களும் வருகிற பத்தாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இலங்கை நீதிமன்றத்தில் வர இருக்கிறது ஆகவே மத்திய மாநில அரசு உடனடியாக இதை கவனம் செலுத்தி இன்றைக்கு இலங்கை அரசு அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றனர் வழக்கின் தான் இந்த இலங்கைகளுக்கு நீதிமன்றம் இந்த அபராதத்தையும் அபராதத்தை கட்டத்தவர்களால் சிறை தண்டனையும் விதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் உடனடியாக அந்த மீனவர்களை இந்த அரசு மத்திய மாநில அரசு அவளை உண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் படகை பறிமுதல் செய்தற்கால் அந்த படகையும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அதேபோல இன்றைக்கு மக்களை பாதுகாப்பது காவலர்கள் இன்றைக்கு பயிர்களை வேலி பாதுகாப்பதைப் போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை அதிகாரிகள் அந்த காவலுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது அண்மையிலே அருப்புக்கோட்டையிலே ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை கண்டித்து பொதுமக்களும் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பாக வந்த அந்த அதிகாரி ஒருவர் பெண் அதிகாரி ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருக்கிறவங்க அந்த அதிகாரிகளுடைய தலைமுடியை இப்படி இழுத்தது எல்லா ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் வந்திருக்கு இதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதே குற்றச்செயல் ஈடுபடுகிறோம் பயமில்லாமல் குற்றச்செயல் ஈடுபடுகிறார்கள் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்று சொன்னால் சாதாரண மக்கள் எப்படி நடமாட முடியும் என்பதை ஆட்சியிலே நடமாட முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்கிறேன் அவை காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைய ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் இன்றைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பிரச்சனை தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிய தொழில் தொடங்குவதற்கு தொழிலதிபர்களை சந்திப்பதற்காக வெளிநாடு சென்றுள்ளதாக பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் அரசு செய்தி வந்திருக்கின்றன ஏற்கனவே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் துபாய் சென்றார் என்ன முதலீடு கொண்டார் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை ஜப்பான் சிங்கப்பூர் சென்றார் பிறகு ஸ்பெயின் சென்றார் அமெரிக்கா சென்றிருக்கின்றார் புரிந்த ஒப்பந்தம் போட்டார் எவ்வளவு கோடி முதலீடு செய்யப்படுகிறது எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்பதாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இதுவரை வெள்ளை அறிக்கை விடல பிறகு பத்திரிகை நபர்கள் கேட்கின்றார்கள் எதிர்க்கட்சிகள் வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று கேட்கிறார்கள் இதுக்கு என்ன பதில் என்று பொழுது முதலமைச்சர் சொல்லிக்கிறார் வெள்ளை வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றார் வெள்ளை அறிக்கை எங்களுக்காக விட வேண்டாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக வெள்ளை அறிக்கை அப்போது தான் இந்த ஆட்சியில் என்ன நடைபெறுகிறது மக்கள் புரிந்து கொள்ள முடியும் தெரிந்து கொள்ள முடியும் அறிந்து கொள்ள முடியும் அதைத்தான் நாங்கள் எதிர்கட்சி என்ற முறையில் கேட்கின்றோம் அதோடு இன்றைக்கு ஏற்கனவே தமிழகத்தில் பல தொழிற்சாலைகள் நடைபெற்றுக் கொடுக்கின்றன அந்த தொழில் தான் இப்பொழுது புரிந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு அந்த தொழில விரி செய்ய வேண்டும் என்று புரிந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு அதில் பாத்தீங்கன்னா பெயர் நோக்கியோ பேபால் ஈல்டு இன்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் மைக்ரோசிப் இன்பினிக்ஸ் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நைக் ஆப்டம் இது எல்லாம் ஏற்கனவே பல தொழில்கள் தமிழகத்திலே தொழிற்சாலை இயங்கி வருகின்றன இதில் தான் மீண்டும் இந்த தொழிற்சாலைகள் முதலீடு செய்வதற்காக ஒப்பந்தம் போடாத சொல்றாரு இது இங்கேயே ஒப்பந்தம் போடலாம் எல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அந்த தொழிற்சாலை இயங்கிட்டு வருது இதுக்கு போய் வெளிநாட்டில் போய் ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை அதோட ஏற்கனவே எதிர்கட்சியாக இருந்தாங்க ஆளுங்கட்சியாக இருந்தபொழுது இப்போ இருக்கின்ற தொழில்துறை மந்திரி திரு ராஜா அவர்கள் எதிர்கட்சி வரிசையிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் அப்பொழுது அவர் ட்யூட்டர்ல வெளியிட்டார் அது இப்ப அவர் சரியா பொருந்தும் அது எங்க கூட எல்லாத்துக்கும் அந்த பக்கத்து போய் கூட டிவியில பின்னாண்டு இருந்து கொடுங்க அப்போ நீங்களே பாருங்க என்ன விட்டுருக்காருன்னு அது செய்தி பிடித்தா வெளியிட்டு இருக்காரு ஊடகத்துல பாருங்க இப்ப செய்தி வெளியிட்டு அவர் சரியா பொருந்தும் அன்றைய தினம் அவர் வெளியிட்ட செய்தி இன்றைய தினம் அவருக்கு பொருத்தமாக இருக்கும் அவருடைய கருத்து நல்லா என்ன எப்படி எல்லாம் வெளியிட்டு பாருங்க அவர் வெளியிட்ட அந்த கருத்து அவருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிடுகிறேன் ஏற்கனவே குறிப்பிட்டேன் அவர் அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிடுவார் சைக்கிள்ல ஓட்டிட்டு போவார் ஈஸியா ஜிம்ல எக் பண்ணுவார் அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளியிட்டார் இங்கதான் அப்படி செய்யறாங்க வெளிநாட்டுல போயும் பாட்டு பாடிட்டே சைக்கிள் ஓட்டாரு எடுக்கிறாரு வெளிநாட்டுக்கு போனீங்க இப்படி எல்லாம் அரசாங்க பணத்துல இப்படி எல்லாம் வீணடிக்கிறான் பாருங்க ரோம் நகரம் எரியும் போது நீரோ மன்னன் பிடி வாசிப்பது போல நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது இதையெல்லாம் கண்டுக்காம வெளிநாட்டில் போய் பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டுறதும் அங்க ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணதும் பொழுதுபோக்கா இருக்குது இன்ப சுற்றுலா போயிருக்காரு தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போனதாக தெரியல இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது வலியிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அவருக்கு உடல்நிலை சரியில்லாத சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார் அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி இது அவர்தான் விளக்க வேணும் ஏன்னா பல இடத்துல நாங்க பாக்குறோம் எனக்கு கூட கால் வலி இருந்தது நான் பகிரங்கமாக சொன்னேன் வலி இருக்குது ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு அப்படி எல்லா மனிதருக்கும் உடல்ல வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அதை மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம் இங்க இருக்கிற ஊடகங்களும் சரி பத்திரிகை சரி எல்லாமே குடும்பம் இருக்குது அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ஏற்படும் அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்றுக்கலாம் அதே போல இவர்கள் அதை உண்மை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம் இது உண்மையா பொய்யா என்று அவர்தான் விளக்க வேண்டும் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை ஏன்னா அவர் கையெல்லாம் வரலா நடுகுதாக சொல்றாங்க பரவலா பேசப்படுதுதான் இது ஒன்று நான் ஒண்ணு மறைச்சு கரைச்சி சொல்லல எனக்கு கிடைச்ச செய்தி அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் வெளிநாடு சென்றுள்ளார் அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டை ஈர்க்க போகிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக தவறு இந்த தொழில் முதலீடு செய்கின்றவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது இங்கேயே பேசி இந்த தொழில் முதலீட்டை ஈர்த்துக்கலாம் இதுதான் நிலைமை அதோட நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில் மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற பகுதி போக்குவரத்து நிறைந்த பகுதி அந்த பகுதியில் பல்லோக்கு மருத்துவமனை இருக்குது சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது தலைமைச் செயலகம் இருக்குது துறைமுகம் இருக்குது அப்படிப்பட்ட இடத்துல இன்றைக்கு கார் பந்தயம் நடத்துறாங்க இது நாட்டுக்கு தேவைதானா என்ன பாருங்க இன்றைக்கு நூற்று கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்றைக்கு கார் பந்தயத்தை நடத்துறாங்க இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு ஏற்கனவே புரட்சி பொழுது அண்ணா திமுக அரசு இருங்காட்டுக்கோட்டை சோழபுரத்தில் அமைச்சர் அங்க பந்தயம் நடத்தலாம் அதை விட்டுட்டு இங்க சென்னை மத்திய பகுதியில் மக்கள் அதிக நடமாட்ட உள்ள போக்குவரத்து நிறைந்த பகுதியில் இங்க வந்து கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணிருக்கிறீங்க இதையெல்லாம் மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறது மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுக்க முடியல இந்த பணத்தை எல்லாம் அந்த ஏழை மக்கள் பயிரான உணவு தரமான உணவு கிடைப்பதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம் ரேஷன் கடையில் முழுமையா பொருள் கிடைக்கல அந்த ஐந்து ஆறு மாத காலமாக குறிப்பிட்ட நேரத்தில் ரேஷன் கடையில பொருள் வழங்கிட்டு இருந்தோம் அம்மாவுடைய அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழை மக்கள் விலை கிடைக்கச் சென்று பருப்போ இல்லது எண்ணெயோ வாங்குகின்ற நிலை இருந்தது அதையெல்லாம் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு ஐந்து ஆறு மாத காலத்திலே முழுமையாக கிடைக்கல இந்த அரசாங்கம் ரெண்டு நாளைக்கு முந்தி கூட பேப்பர்ல யார் யாரெல்லாம் இன்னைக்கு பாம் ஆயில் கிடைக்கல பருப்பு கிடைக்கல இந்த மாதம் வரைக்கும் நீ போய் வாங்கிக்கலாம்னு பத்திரிகையிலேயே செய்து வெளியிட்டு இருக்கிறீங்க இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது இந்த பணத்தை ஏன் விரைவு செய்கின்ற நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை என்பதை கூட அறியாமல் இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக இன்னைக்கு கஜானாவை காலி செய்து கொண்டிருக்கின்றதான் நிலை தொட்டில் குழந்தை திட்டம் வந்து அம்மா ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க இந்த காலத்துல இன்னைக்கு காலையில கூட சென்னையில ஒரு குழந்தைங்க வந்து எடுத்திருக்காங்க இருந்த குழந்தைங்க எடுக்கிறாங்க உயிரோடு எடுக்கிறாங்க அந்த திட்டம் முழுந்தவங்க செயல்படாம இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு அது உங்களுக்கு பயங்கரமா இருக்குது அண்ணா திமுக ஆட்சியில என்னென்ன திட்டத்தை கொண்டாந்தமோ மக்கள் எது எல்லாம் நன்மை கிடைச்சு கொடுத்தாங்களோ அந்த நன்மை எல்லாம் கிடைக்காத ஒரு சூழலை தான் இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பது அடிப்படையில் தான் அம்மா அவர்கள் தொற்று குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அது பெண் குழந்தை என்று சொன்னால் பல்வேறு மாவட்டங்களில் குழந்தை பிறந்தவுடனே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டு விடுகிறார்கள் என்ற செய்தி கேட்ட பிறகுதான் தாயுள்ள மன்ற புரட்சித் தலைவர் அம்மாவர்கள் இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளை காப்பாற்றிய பெருமை அம்மா அதன் வழியில அம்மாவுடைய அரசு நடைபெற்றது இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் முழுமையாக செயல்படுத்த தவறியது உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது அப்பா சந்தன திருநெல்வேலி திருச்செந்தூர் திட்டமாக இருக்கும் பல ரொம்ப வருஷமா நீங்க ஆரம்பிச்சு உங்க காலத்தில் உள்ள திட்டம் இது வரைக்கும் முடியல இந்த ரோடு திருநெல்வேலி ஏவா வேலை போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிளாட் இருக்கும் நீங்க வந்து நில கையகப்படுத்தாமலே கடந்த கடந்த ஆட்சி காலத்துல டெண்டர் தான் இது போன்ற நிலை ஏற்படுது இப்போ கூட கடந்த ஆட்சி அவங்களுக்கான அவங்க கொண்டு வந்த திட்டத்துக்கு தான் நிதி நிறைய ஒதுக்குறோம் அவங்களோட நிர்வாக சீர்கேடு காரணமாகத்தான் நாங்க இது போன இப்ப ஆட்சி பொறுப்பேற்ற இந்த ஆட்சி முடியறதுக்குன்னு ஒரு பத்தொன்பது மாசம் தான் இருக்கு கிட்டத்தட்ட நாற்பது மாத காலம் ஆயிடுச்சு நாற்பது மாதம் தூங்கிட்டு இருந்தாங்களா மாத காலத்தில் ஆட்சி கழக செய்ய முடியாது அதிமுக ஆட்சியில் முறையாகத்தான் செயல்பட்டு இருக்கு இரண்டு பாலங்கள் கட்ட வேண்டும் அதை இவர்கள் தகுந்த முறையிலே சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு ஒப்படைக்கவில்லை அதுதான் நில எடுப்பு கிடையாது அதோட மத்திய நிதி அமைச்சர் மத்திய தரவழி போக்குவரத்து அமைச்சர் அண்மையில் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு மாநிலத்தில் ஆங்காங்கே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கின்ற பணி நடைபெறும் நிலம் கையகப்படுத்த கொடுக்கவில்லை சொல்லியிருக்காரு உதாரணத்துக்கு சொல்லனா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பவானி டு மேட்டூர் மேட்டு டு தொப்பூர் இத தேசிய நெடுஞ்சாலையை நாங்கள் அறிவித்து அதற்குண்டான பணத்தொகையை ஒதுக்க நாங்க மத்திய அரசாங்க நான்கு விழிச்சாலையா அப்ப தொண்ணூறு சதவீதம் நிலம் கையகப்படுத்திவிட்டோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்தபோது பத்து சதவீதம் நிலம் தான் எடுக்க வேணும் உடனே என்னிட்டாங்க நிலம் எடுக்கல சொல்லிட்டு அந்த திட்டத்தை கைவிட்டு ரெண்டு பக்கம் வைடிங் பண்ணி முடிச்சிட்டாங்க தேசிய நெடுஞ்சாலை நகாய் அந்த திட்டத்தை எடுக்க மாநிலத்தில் தேசிய நெடுஞ்சாலை மாத்திட்டாங்க தேசிய நெடுஞ்சாலையா இருக்கும் மாநில அரசாங்க பராமரிக்கும் அந்த மாத்தி இவர்கள் வந்து மாநில அரசாங்கமே செய்யுது ஏன்னா தேசிய நெடுஞ்சாலை மத்திய தேசிய நெடுஞ்சாலையா இருந்தால் நகாயா இருந்தால் அவர்களும் டெண்டர் வைப்பாங்க இவர்களுக்கு வருமானம் வராது இதே மாநிலத்தினுடைய தேசிய நெடுஞ்சாலையா வருமானம் வரும் அதை குறிக்கோளா கொண்டு அனைத்திண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் பவானி மேட்டூர் துப்பூர் நில எடுப்பு பணியை பத்து சதவீதம் எடுத்துக் கொடுத்தது அதையும் கைவிட்டாங்க அது மட்டும் இல்ல இப்ப ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறை மாணிக கோரிக்கை இந்த நெடுஞ்சாலைத்துறை மானியக் கோரிக்கை புத்தகத்தில் பாருங்க அமுக ஆட்சி இருக்கும் பொழுது சுமார் எட்டு சாலைகள் எட்டுக்கும் மேற்பட்ட சாலை நினைக்கிறேன் எனக்கு முழுமையாக எனக்கு கவனம் இல்ல அந்த கொள்கை குறிப்பிட இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தப்படும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்ததை போட்டு வருஷம் அறிவிச்சிட்டாங்க இன்னும் அதுக்கு நிலை எடுத்துக் கொடுக்கல மத்திய அரசு சாலையில ஒப்படைக்கல அவ்வளவு சாலையில எடுத்துக் கொடுத்துருக்கோம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துக்கு டூ சக்தி சத்தி டு பவானி இதெல்லாம் எடுத்துக் கொடுக்கல இதெல்லாம் மத்திய அரசாங்கம் எடுத்து கொடுத்தா தேசிய நெடுஞ்சாலையிருக்கோம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் தமிழகம் ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்திருக்கல அதெல்லாம் கிடையாது இது நாங்க சொல்ல மத்திய நரவழி போக்கு அமைச்சரே குறிப்பிட்ட செய்தி மாநிலத்திற்கு அரசாங்கம் நில எடுப்பு பணியை முறையாக செய்து கொடுத்திருந்தால் நாங்கள் தேவை நிதி ஒதுக்கீடு செய்து சாலை அமைச்சப்பட்டு அவர் சொன்ன கருத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து

இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு தரம் இருக்குது நீங்க பாத்தீங்கன்னா பல பள்ளியில இடமே கிடைக்காது பல்வேறு ரெக்கமண்டேஷன் வருவாங்க சில பள்ளியில திறந்தே கிடக்கும் அப்படி எந்த பள்ளியில குறிப்பிட்டு சொன்னா தான் செய்ய ஒட்டுமொத்தமா எல்லா பள்ளியிலும் அது எல்லா பள்ளியிலும் சொல்லணும்னா நடக்காது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க இன்றைக்கு ஆராய்ச்சியாளர் வந்திருக்கிறாங்க யார் ராக்கெட் விடுறாங்கல்ல அதை கூட அந்த ஆராய்ச்சியாளர் உங்க பகுதியில் தானே அதை நிர்வாகம் பண்றாங்க அப்படி நம்முடைய

எனக்குமாத்த விமர் மனசாட்சியுள்ள மனிதன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தன்மானம் உள்ள கட்சி அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திற்கு எப்பொழுதும் அடிமையாக இருந்ததே கிடையாது அது அம்மா காலத்திலும் சரி தலைவர் காலத்திலும் சரி எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது எங்களுக்கென்று தனி தத்துவம் இருக்கின்றது இந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் எங்களுடைய தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுவது அவர்களை விமர்சனம் செய்து பேசுவது அம்மாவை முதலில் பேசினார்கள் உடனடியாக நாங்கள் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வெளிப்படுத்தினோம் இனி இப்படிப்பட்ட செயல் ஈடுபட மாட்டாது எண்ணினோம் அதுக்கு பிறகு பேர அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது மனசாட்சியுள்ள எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அவை எங்களை இழிவுபடுத்தி பேசுகிறது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் ஆகவேதான் நாங்கள் தனித்து நிற்கின்றோம் இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் தனித்து நின்றோம் வெற்றி தோல்வி என்பது வேறு ஆனால் தன்மானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும் அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சி நடைபெற்றப்பட்டுருக்குது அப்படித்தால் எங்களுடைய தலைவர் எங்களை வளர்த்திருக்கார் ஆட்சியில் வந்து இருக்கும்போது வந்து போராட்டம் அப்போது வந்து இடம்

மரியாதையாக வச்சிருந்த இன்றைய காலத்தில் எதுவுமே கிடையாது பல்வேறு மருத்துவமனைகள் மருந்துகளே கிடையாது சென்னையில் இருக்கின்ற அந்த பலநோக்கு மருத்துவமனையில் எப்படிப்பட்ட நிலை எல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டி இன்னைக்கு ஒரு மோசமான நிலை மருத்துவர்கள் போராடம் இருக்காங்களா பல்வேறு கோரிக்கை வைத்து இருக்காங்க என்ன தீர்வு கண்டாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டது மருத்துவத்துறையில இன்றைக்கு காலிப்படைகள் அதிகமாக இருக்கின்றன உயர்நீதிமன்றமே கண்டிச்சு இருக்குது இன்னும் டீன் போடல பல்வேறு நியமிக்கல உடனே நியமிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆட்சி வந்த பிறகு என்ன திட்டத்தை கொண்ட வந்து நிறைவேற்ற சொல்லுங்க ஒரு திட்டத்தை கொண்ட நிறைவேற்றலையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களைத்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் திறப்பா கண்டிப்பா வேற எந்த ஒரு புதிய திட்டத்தை நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்தது கிடையாது அது மட்டும் இல்ல ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த நாற்பது மாத கால ஆட்சியில் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார் மூன்று லட்சம் கோடி கடன் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்து எதுவுமே கொண்டு அண்ணா அதிமுக ஆட்சி போதுதான் அதிகமான சட்டக்கல்லூரி கொண்டிருந்தோம் அருதுமே மருத்துவக் கல்லூரி கொண்டிருந்தோம் பாட்டுக்கணி கல்லூரி இன்னும் குறிப்பா சொன்ன போன சேலத்தில்

திறப்பு விழாக்காக இரண்டு ஆண்டு காலம் காத்துக்கொண்டிருக்கிறது விவசாயிகளுடைய வேதனையை போக்கக்கூடிய பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா அப்படிப்பட்ட கால்நடை பூங்காவை அரசாங்கம் அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க மாநில நிதியில் கட்டப்பட்ட அந்த கட்டணம் விட இப்ப வந்து இலங்கை நம்முடைய தமிழக மீனவர்களை அவங்க கை செஞ்சுட்டு வராங்க அபராதமும் அளவுக்கு அதிகமாக ஏற்கனவே அண்மையில உங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து இரண்டு படகுல மீன் பிடிக்க சென்றாங்க அதுல இருபத்தி ரெண்டு பேரை என்றைக்கு எல்லை தாண்டி மீன் பிடிச்சதாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு இலங்கை கடற்படையை சேர்ந்த அந்த செய்யப்பட்டு நீதிமன்ற இலங்கை நீதிமன்றத்திலே அவர்களை ஆஜர்படுத்தப்பட்டு அவர்கள் மூன்றரை கோடி ரூபாய் இன்றைக்கு அபராதம் செலுத்த வேண்டும் அபராதம் செலுத்த தவறினால் ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க வெளிப்படுத்தணும் அதோடு இருக்கின்ற பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்ற மீனவ நண்பர்கள் மீனவ சங்கத்தை சேர்ந்தவர்களால் மத்திய மாநில அரசு கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை நிறைவேற்றல இன்றைக்கு இலங்கை அரசோடு மத்திய அரசு மாநில அரசு தொடர்பு கொண்டு இதை நிர்பந்தப்படுத்தி நம்முடைய மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இது முக்கியமானது இந்த இந்த ஏழை ஏழை எப்படி போய் கோடி கடன் கட்ட முடியும் மூன்று கோடி எப்படி அபராதம் செலுத்த முடியும் கோடி மீன் பிடிக்க போறோம் மீன் பிடிக்க அவசியமே இல்லையே அன்றாட வாழ்க்கையை ஓட்டுவதற்கு தான் மீன் பிடிக்க போறோம் அது கடலில் போய் மீன் பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை உயிரை வைத்து தான் மீன் பிடிக்க போறாங்க அப்படிப்பட்ட மீனவர்களுக்கு ஒரு மூன்றரை கோடி அபராதம் செலுத்தினால் அது எப்படி சரியா இருக்கும் அபராபித்தால் எப்படி சரியா இருக்கும் அதுதான் அங்க இருக்கிற மக்கள் கூட இதை நிறைவேற்ற தவறினால் வருகிற ஒன்பது தேதி அவர் வந்து போராட்டம் அறிவித்த சொல்லியிருக்காங்க உண்ணாவிரத போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ நடத்துவதாக எனக்கு செய்தி வந்திருக்கின்றது ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு நம்முடைய கை செய்யப்பட்ட மீனவர்களை காப்பாற்றி விடுதலை செய்து அவர்களுடைய படகுகளையும் அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்தி வணக்கம்